நம்ம மூத்த பத்திரிகையாளர் திரு KKR ஆதித்தன், நீங்கள் மூவருடைய கருத்துக்களையும் கேட்டிருப்பீங்க. ஒரு ஒரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் நிச்சயம் அப்படின்னு திரு நயினார் நாகேந்திரன் சொல்றார். ஆட்சிக்கு நாங்கள் வந்ததற்கு பிறகு இன்னும் நிறைய நாங்கள் திட்டங்களை வச்சிருக்கோம், நிறைவேற்றுவோம்னு திரு edapadi palaniswamy அவர்கள் சொல்றார். udhayanidhistalin இன்றைக்கு வரைக்கும் பேசியிருக்கார், நாங்கள் நிறைய சாதனை திட்டங்களை செஞ்சிருக்கோம், அதெல்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி அதை வாக்கா மாற்றுவோம், இருபத்தாறுலையும் எங்களுடைய ஆட்சி தான் அப்படின்னு திமுக சொல்லுது. இப்போ யாருடைய பேச்சு அல்லது வியூகம் முந்தி செல்கிறது, எது கள யதார்த்தமாக இருக்கிறது?
அதாவது திமுக வந்து ஆறு ஏற்கனவே முன்கூட்டியே எல்லாத்தையும் ஆரம்பிச்சு முடிச்சுட்டாங்க. பூத் கமிட்டி போடுற எல்லாம் முடிச்சு வச்சுட்டாங்க. இப்போ வந்து கூடுதலாக முப்பது சதவீதம் உறுப்பினர் சேர்க்கணும், அந்த ஒரு பிரச்சனைக்காக பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இது வந்து உறுப்பினர் சேர்த்துட்டு அடுத்தது இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குற எக்ஸ்டெண்ட் பண்ற ஸ்கீம், இந்த மூணு தான் அவங்க பண்றாங்க. பிரச்சாரத்தை பொறுத்தவரையில ரெண்டு விதமா பண்றாங்க. ஒண்ணு வந்து உரிய உணர்வு பிரச்சனை, மத்திய அரசுக்கு எதிராக உரிமை, மொழி பிரச்சனை, கீழடி பிரச்சனை, உணர்வு ரீதியான பிரச்சனைகளை எழுப்பி அவங்க வந்து இதை பண்றாங்க. அதே சமயம் மக்கள்கிட்ட கவர்றதுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, இலவச திட்டம், காலை சிற்றுண்டி, அந்த மாதிரி எல்லாம் பண்ணி ரெண்டு இதை பிளான் பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுகவை பொறுத்தவரையில அவங்க இப்பதான் ஆரம்பிச்சா கூட இன்னைக்கு ஒரு அவங்களோட கோட்டை கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவோட கோட்டை, அந்த பகுதியில ஒரு பெரிய உற்சாகத்தோட எடப்பாடி தொடங்கி இருக்காரு பிரச்சாரத்தை. எப்படி முருக பக்தர் மாநாட்டுக்கு அதிமுக தலைவர்கள்லாம் வந்து ஒரு ஒருங்கிணைத்தாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு பதிலுக்கு பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன், அவரு அவரு சுதாகர் ரெட்டி, அந்த மாதிரி தலைவர்கள்லாம் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இது வந்து தலைவர்கள் மட்டும் இல்லாம தொண்டர்களுடைய ஒரு முன்கூட்டிய ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துது. இது வந்து அந்த தேர்தல் அந்த களத்துக்கு வந்து கொஞ்சம் உற்சாகத்தை கொடுக்கும், ஒன்றிணைந்து வேலை செய்வது இதுதான் மெயின். ஏன்னா இன்னும் தேர்தல் வந்து மே மாசம் இருக்குது, இவ்வளவு நாள் இருந்தா கூட இப்பவுமே அவங்க வந்து ஆரம்பிச்சு தொண்டர்களோட ஒரு ஒருங்கிணைப்பு இருந்தா தான் அந்த கட்சியினுடைய வேலையும் நல்லா பண்ண முடியும், ஜெயிக்க அந்த வெற்றி வாய்ப்புக்கும் ஒரு வசதி இருக்கும். அதை வந்து கரெக்டா இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ஏத்தாலும் நயினார் நாகேந்திரன் அவர் ஏற்கனவே அவர் bjp ஏடிஎம்கேல இருந்து வந்தவர் தான். அதனால அந்த ஒரு ஒருங்கிணைப்பு நல்லா இருக்கு. அதுல ஒரே ஒரு மிஸ்ஸிங் அவர் நம்ம annamalai வராதுதான். வந்திருந்தாருன்னா இன்னும் பெரிய எழுச்சியை சந்திச்சிருக்கோம். ஏன்னா நம்ம சமூக ஊடகங்கள்லாம் ஆதரவாளர் போடுற கருத்துக்கெல்லாம் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு. அதனால அதை கொஞ்சம் தவிர்த்துட்டாங்கன்னா அதிமுக வந்து இன்னும் முன்கூட்டியே சொல்லலாம். ஏன்னா அதிமுக திமுக கூட்டணியில கொஞ்சம் முணுப்புணுப்பு முணுமுணுப்புகள்லாம் கேட்டுட்டே இருக்கு. இருந்தா கூட எல்லாரும் ஒட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா அதிமுக கூட்டணி இன்னமும் அந்த அண்ணா பிரிஞ்சு போன தலைவர்கள், தினகரன் கட்சி அவங்க வர்றது இல்லை, இந்த மாதிரி பாமக தேமுதிகலாம் இன்னும் சரியான ஒன்றிணைப்பு வரல, அது இன்னும் பண்ணணும். அது இன்னும் ஒரு பண்ணாதான் திமுகவுக்கு இன்னும் டஃப் ஃபைட் கொடுக்க முடியும். ஏன்னா விஜய் வந்தா கூட அவர் தனித்து போட்டினால அது ஒன்றும் அவங்க ஒன்றும் பெருசா பாதிக்க போட தேவையில்லை. சீமான் வழக்கம் போல அவரு யார் ஓட்டை பிரிக்காருன்னு தெரியல. இந்த தடவை போன தடவை உள்ள வாங்கின ஓட்டை வாங்குவாராங்கிற ஒரு சந்தேகம். ஏன்னா இடையில அவருடைய கருத்துக்கு மாறுபாடுலாம் அப்படி இருந்துச்சு. அதனால இப்போதைக்கு அண்ணா திமுக திமுக கூட்டணி ஏற்கனவே ஆட்சியில் இருக்கிறதுனால திட்டமிட்டு செயல்பட்டு வராங்க. அண்ணா திமுக கூட்டணி இப்போ ஆரம்பிச்சுட்டு இப்போ கடந்த ஒரு வாரமா அவங்களுடைய வந்து நல்ல உற்சாகத்தோட செயல்படுறாங்க. அது கொங்கு மண்டலத்துல உள்ள உற்சாகம் மற்ற இடங்களுக்கு வரணும். ஏன்னா நயினார் நாகேந்திரன் ஆட்சி மாற்றம் உறுதினாரு, annamalai ஆட்சியை நாங்க தான் பிடிப்போம்னு முன்னாலே சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ ஆட்சி மாற்றணும்னு ஒரு கொஞ்சம் இறங்குன மாதிரி சொல்றாங்க. அதை விட்டுட்டு முதல்ல இந்த ரெண்டு கட்சியும் ஒன்றிணைந்து மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் இன்னும் உடனே இப்போ பிஜே அமித்ஷா வரும்போது அதிமுக சீக்கிரமே கூட்டணி முடிச்சிட்டார். வழக்கம் நினைச்சவங்க ஜனவரி மேல எலெக்ஷன்ல ஏப்ரல்ல தான் கூட்டணி எல்லாம் முடிவு பண்ணுவாங்க. ஆனா அமித்ஷா வந்து கரெக்டா முன்னூட்டியே முடிச்சாதான் களத்துல களமாட முடியும்னு சொன்னாலும் முதலே முடிச்சிட்டாரு. அந்த இதை வந்து தொடர்ந்து பண்ணணும். இந்த ராமதாஸ், தேமுதிக, அந்த சின்ன சின்ன கட்சியெல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எதிர்த்து இறங்குனாங்கன்னா இன்னும் வந்து வேகமா வந்து திமுகவுக்கு ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தாதான் அவங்களுக்கு சவாலை, திமுகவுக்கு சவாலையும் ஏற்படுத்த முடியும். ஏன்னா எப்பவுமே ஒரு கட்சிக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு ஆன்டி இன்கம்பன்சின்னு இருக்கும். அது திமுக ஆட்சிக்கு வந்து த தவிர்க்க முடியாதான். அதுவும் ச சமீப காலமாக நடைபெற்ற இந்த ஜெயக்குமார் அடித்து கொல்லப்பட்டது, அப்படியே இந்த அண்ணா பல்கலைக்கழக மா பாலியல் பிரச்சனை, அந்த மாதிரிலாம் ஒரு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க ஒவ்வொன்றா புஷ் பயிர் அணைக்கிற மாதிரி ஒவ்வொன்றா டக்கு டக்குன்னு போட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க வந்து கீழ் மட்டத்துல ஓட்டு வாக்காளர்களை அதிகரிப்பது, வாக்காளர்களை உறுதிப்படுத்துவது, வாக்காளர்களோட இந்த அவங்க ஓட்டை வந்து தங்களுக்கு உறுதி, இதை வந்து கரெக்டாக பண்ணி பிளான் பண்ணி அதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு டீம் வச்சிருக்காங்க, அதுக்கு தனி டீம் வச்சிருக்காங்க, பிரைவேட் டீம் வச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணி பண்றாங்க. அதே மாதிரி கட்டடத்துல ஏடிஎம்கேயும் இப்பவுமே ஆரம்பிச்சாங்க. ADMK bjp கூட்டணி இந்த மாதிரி ஆரம்பிச்சாங்கன்னா தான் கடுமையான சவாலை வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சார், கடுமையான சவாலை கொடுக்க முடியும்னு சொல்லி காரணங்களை அடுக்குறீங்க.
இன்னும் இன்னும் போக போக
இன்னொரு பக்கம் சார், இப்போ திரு ரவிராஜா குறிப்பிட்டார், சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது, குக்கிராமங்களில் கூட போதைப் பொருட்களுடைய புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது, பெண்கள் பாதுகாப்பு என்று நிறைய இப்போ இன்றைக்கு திருப்புவனத்தில் அஜித்குமார் கொலை வரை இந்த அரசுக்கு எதிரான விஷயங்கள் நிறைய இருக்குது, ஆட்சியின் மீது ஒரு அதிருப்தியும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிரொலிக்கும்னு சொல்கிறாங்களே.
ஆமா, கட்டாயம் ஜெயக்குமார் கொலை வழக்கு கட்டாயம் எதிரொலிக்கும்.
அஜித்குமார்
ஆனா கிராமங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அஜித் அஜித்குமார் கொலை வழக்கு எதிரொலிக்கும். ஆனா அவங்க உடனே பிரச்சாரம் பண்ணுவாங்களா, உடனே admk ஆட்சியில இன்னுமே தண்டனை வாங்கி கொடுக்க முடியலையே, சாத்தான்குளம் கொலை வழக்கு நாங்க ஸ்டெர்லைட்டு கேட்காமலே பண்ணிட்டாங்களே மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி அப்படி எதிர்பிரச்சாரம் பண்றாங்க ஒழிய இப்ப நடந்ததுனால இது பெரிய இந்தியா ஃபுல்லாமே உலுக்கிய வழக்கு இந்த வழக்கு. ஆனா கட்டாயம் பிரதிபலிக்கும். கிராமங்களை பொறுத்தவரையில அந்த போதை கலாச்சாரங்கள், கஞ்சா அந்த இதெல்லாம் வந்து கடுமையா இளைஞர்களை பாதிக்குது. ஒருத்தர் வேலைக்கு போனா கூட சம்பளம் கேட்கும்போது எனக்கு கோட்டருக்கு தாங்கன்னு கேட்குற அளவுக்கு ஒரு நிலைமை இருக்கு. நான் நேரடியாக பார்த்துட்டு இருக்கேன் கிராமங்கள்ல. இப்போ உள்ளூர் போலீஸ் அதிகாரிகள்லாம் எங்களால் இந்த டாஸ்மாக்ல குடிச்சு வரோம், இவங்களால தான் பெரிய பிரச்சனை, லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வருதுன்னு சொல்லி போலீஸ் உள்ளூர் போலீஸ்காரங்களே வருத்தப்படுறாங்க. அது வந்து tamilnadu ஃபுல்லாக பரவலாக இருக்கான்னு தெரியல, நம்ம ஏரியாவில் அந்த மாதிரிலாம் இருக்குது. அது போதை பொருள் கஞ்சாங்கிறது அதிகமாக பரவலாக காணப்படுது. அது வந்து போலீஸ்காரன் எப்படி ஒடுக்க போறான்னு தெரியல, அது ஒரு பெரிய பிரச்சனை, அவங்க எதிரொலிக்கும். பட் அதெல்லாம் எப்படி இவங்க சமாளிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களுடைய பொறுத்தவரையில அரசாங்கம் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் தான் மெயினாக வச்சுருக்காங்க. அதை வச்சு நம்ம வந்து ஓட்டுகளை வந்து திரும்பவும் கொண்டு வந்துடலாங்க ஒரு நம்பிக்கை, முழு நம்பிக்கையில இருக்காங்க. அதனாலதான் மீண்டும் அந்த திட்டத்தை விரிவுபடுத்துற மாதிரி அறிவிக்கிறாங்க.
சரி,
எடுத்திருக்கோம்.
இந்த இந்த
திரு திரு கே கே ஆர் ஆதித்தன் ஆதித்தன் இப்போ மூவருமே இந்த சட்டம் ஒழுங்கு தான். சட்டம் ஒழுங்குல வந்து பிற மாநிலங்களில் இந்த பிரச்சனையை சொல்றாங்க. இதுதான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவும் விவாதத்திற்கும் உள்ளாக்க போகுது. இந்த ஆட்சியின் மீதான அதிருப்தியை மிக மிக அதிகப்படுத்தி கொண்டிருப்பது போதைப் பொருட்களுடைய புழக்கம், சட்டம் ஒழுங்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் மிக மோசமாக இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து இப்போ நம்ம ஒரு போலீஸ் அதிகாரி சொல்ற இவ்வளோ பேர் லட்சம் இத்தனை கோடி பேருக்கு இத்தனை பர்சன்ட் நடக்கிறது ஒன்றும் பெருசு இல்லை சொல்றது. ஆல் இந்தியா தேசிய அளவில் ஒரு நம்ம கணக்கு ஒரு புள்ளிவரம் கொடுக்கும்போது tamilnadu டில் இந்த கொலைகள் குற்றச்சம்பவம் குறையும்போது ஒரு புள்ளிவரம் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சமீப காலமாக தொடர்ந்து நடக்கும் கொலைகள் இப்போ சொன்னாங்களே, இன்னைக்கு இருபத்தி நாலு லாக்அப் டெத் சொல்லியிருக்கிறாங்க அஜித் குமாரோட சேர்த்து. அதுக்கு இப்போ மக்கள் கண்காணிப்பு வந்து ஹென்றி திபேன் தான் லாயர், அவர் இப்போ ஒரு மனு கொடுத்துருக்காரு. அதான் இந்த வழக்குல அதிகாரி மேல வழக்கு போட்டு கொலை வழக்கெல்லாம் பண்ணீங்க, இதுக்கு முன்னால் நடந்த இருபத்தி நாலு இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு மாதிரி மு முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டாரா, இந்த மாதிரிலாம் இருபத்தி நாலு டேக்கப் இப்படி பண்ணீங்களா, ஏன் பண்ணலாம்னு சொல்லி ஒரு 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 லெட்டர் வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காரு. மக்கள் கண ஹென்றி திபே மக்கள் கண்காணிப்பு வந்து அதை ஒரு கூட்டமைப்பு மாதிரி அனுப்பியிருக்காங்க. அதாவது இந்த சித்திரவதை, போலீஸ் சித்திரவதைக்கு எதிரான அமைப்பு சார்பில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அது வந்து தொடர்ந்து போலீஸ் அதிகாரிகளை பொறுத்தவரையில அவங்க என்னதான் நம்ம கண்டிச்சாலும் அவங்க வந்து சொல்லலாம், அவங்க வந்து நாங்கள் வந்து சிஎம் துறை, tamilnadu டில் மட்டும்தான் இந்த போலீஸ் துறை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா சிஎம் துறையாவே இருக்குது. பெருந்தலைவர் காமராஜ் காலத்துலலாம் அவர் காலத்துல அவர் கக்கன் வச்சிருந்தாரு. அந்த மாதிரி அது ஒரு துறை தான், முக்கியமான துறை. பட் யாராவது ஒருத்தர் வைப்பாங்க. ஆனா இந்த சிஎம் துறையா இருக்கிறதுனால இவங்க வந்து போலீஸ் வந்து யா எங்களை யாரும் கேட்க முடியாத ஒரு நிலைமை இருக்கு. அதன் விளைவு தான் இந்த மாதிரி நடக்கிறது எல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு பொன்மாணிக்கவேல் குற்றம் சாட்டியிருந்தாரு, ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் ரியல் எஸ்டேட் விவகாரத்தில் இறங்கிட்டாங்க, அது அது ஒரு காரணம். ஏன்னா அவரே குற்றம் சாட்டிக்கார் இன்னைக்கு. இந்த மாதிரிலாம் ஒரு போலீஸ் உயர் அதிகாரிகளோட இது நம்ம பாருங்க, போலீஸ் அதிகாரி மேல ஒரு பிரச்சனை வந்தா ஆக்ஷன் எடுக்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. சாத்தான்குளம் அளவுக்கு எவ்வளவு நாள் இழுத்துக்கிட்டே போகுது. அதே மாதிரி இந்த சென்னையில் இருக்க பாலியல் அதிக துன்புறுத்தல் வழக்கு ஒரு பெரிய ராஜேஷ் தாஸ் அதிகாரி மாதிரி ரொம்ப நாள் இழுத்துச்சு தண்டனை கிடைக்கு. இதெல்லாம் வந்து போலீஸ் அதிகாரிகளும் உயர் அதிகாரிகளும் காப்பாற்றுற மாதிரி ஒரு நிலையை வச்சிருக்காங்க. இது இந்த ஆட்சியில தான், இந்த ஆட்சியில அதிகமா இருக்குது, போன ஆட்சியில எப்படின்னு தெரியல. இந்த போன ஆட்சியிலோட இந்த தான் இந்த போலீசாருடைய இது வந்து காரணம் வந்து இவங்களுக்கெல்லாம் பவர் சென்டர் எங்க இருக்குன்னு தெரியாது. ஏன்னா சிஎம் துறையில் இருந்தா கூட பவர் சென்டர் ஒவ்வொரு சைட்ல இருந்து பவர் சென்டர் இருக்கும். அது வழக்கமா ஒவ்வொரு ஆட்சியிலும் இருக்கிறது தான். நாலஞ்சு சென்டர் வரும்போது அதிகாரிகள் வந்து நாலஞ்சு பிரிவா இருக்கும்போது இப்படியெல்லாம் நடக்குது. இதனாலே அவங்க வந்து பேர் கெட்டு போறதுக்கும், போலீஸுகள் அதிகாரி பேர் கட்டுறதுக்கும், போலீஸ் துறையோட பேர் கட்டுறதுக்கும் அது ஒரு அதனுடைய அதனுடைய விளைவு தான் அந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு கட்டுறது. இந்த போதை கலாச்சாரம், போதை கலாச்சாரத்தை வந்து எப்படி தடுக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா நாளுக்கு நாள் பூதாரமா வளருது.
நான் நான் பேசலாம் சார், பேசலாம் சார்.
சென்னை போன்ற நகரம் வந்து மெட்ரோ சிட்டிங்கிறதுனால,
சரி திரு ஆதித்தன், நிறைவு கருத்து சுருக்கமா.
அதாவது திமுக கூட்டணி தங்களோட உறுதியாக இருப்பதாக காட்டிக்கொண்டு வேலைகளை செய்து, அண்ணா திமுக பாஜக கூட்டணி இப்போது ஒருங்கிணைத்தாலும் இன்னும் மேலும் வலுப்படுத்த வேண்டும். அப்போதான் வந்து களத்துல வந்து திமுகவுக்கு சரியான சமமான சவாலை கொடுக்க முடியும். அண்ணா திமுக கூட்டணியில பாஜக மட்டும்தான் போன ஆட்சியில இந்த தன்னுடைய வாக்கு எண்ணிய வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்தியிருக்கு. மற்ற கட்சிகள்லாம் அப்படி இல்லை. திமுக கூட்டணியிலும் அதே கதை தான். அதனால திமுக அவங்க கூடுதல் சீட்டு கேட்டாலும் ஒத்துக்கிட்டு போயிடுவாங்க. அண்ணா திமுக போய் bjp அதிக வாக்கு வாக்காளர் எண்ணிக்கை அதிகரிச்சதுனால கூடுதல் சீட்டுகளை வாங்கி அவங்க ஒருங்கிணைத்து செயல்பட்டா கடும் சவாலை கொடுக்க முடியும் இப்போதைக்கு.